ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹிந்தியில் ஒரு 25 வார்த்தைகளையே நீங்கள் தெரிந்து அழகாக வந்து பேச முடியும் அப்படின்றது தான் நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷோ பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். இப்போ இடதுபுறத்தில் நான் வந்து தமிழில் வந்து வார்த்தைகள் எழுதியிருக்கிறேன். அதே வார்த்தைகளுக்கு வலதுபுறத்தில் வந்து பிளாக் கலர் பாக்ஸில் ஹிந்தியில் வந்து எழுதியிருக்கிறேன். இப்போ எனக்கு அப்படின்னா நம்ம ஹிந்தியில் முஜேன்னு சொல்லுவோம். அடுத்து ஒன்று அப்படின்னா ஏக் அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவோம். வாய்ப்பு அதுக்கு வந்து ஹிந்தியில் மோக்கான்னு சொல்லுவோம். கொடு அப்படின்னா அதுக்கு ஹிந்தியில் தேது. இப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுன்னா முஜே ஏக் மோக்கா தேது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பார்த்தீங்களா எவ்வளோ எளிதாக வந்து இருக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஐடியா வந்து கிடைக்கும். உன்னிடமிருந்து, உன்னிடமிருந்துனா துமாரே பாசே அப்படின்னு சொல்லணும். துமாரே பாசே, இந்த இருந்து அப்படின்றதுக்கு தான் இந்த சே சொல்கிறோம். துமாரே பாஸ் அப்படின்னா உன்னிடம், இருந்துனா சே. அப்போ துமாரே பாசேனா உன்னிடம் இருந்து. கெட்ட அப்படின்னா பேடு ஹேபிட் சொல்லுவோம்ல, அதுதான். அதாவது கெட்ட அப்படின்னா பூரா அப்படின்னு அர்த்தம். பழக்கத்தை அப்படின்னா பழக்கம் இருக்குது பார்த்தீங்களா, ஹேபிட்டு, அதுக்கு ஹிந்தியில் ஆதத். அப்போ பழக்கத்தை வந்திருக்கனால நம்ம ஆதத்கோ சொல்கிறோம். வீடு அப்படின்னா அதாவது அதை ட்ராப் பண்ணு, லீவ் பண்ணுன்னு சொல்கிறது. அதுக்கு ஹிந்தியில் சோடுதோ அப்படின்னு சொல்லணும். அப்போ உன்னிடமிருந்து கெட்ட பழக்கத்தை விடு. துமாரே பாசே புரா ஆதத்கோ சோடுதோ. துமாரே பாசேனா உன்னிடமிருந்துன்னு சொல்லியாச்சு. அப்போ கெட்ட அப்படின்றத புறான்னு சொல்கிறோம். பழக்கத்தை வந்து ஆதத்கோ அப்படின்னா பழக்கத்தை, பழக்கம் மட்டும் சொன்னீங்கன்னா ஆதத். விடு அப்படின்னு என்ன அர்த்தம்? சோடுதோ அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக வந்து பார்த்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஒரு கேள்வி வந்து கேட்டிருப்பேன். இந்த வீடியோவை நீங்கள் தெளிவாக பார்த்துருந்தீங்கன்னா, உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா அந்த கேள்விக்குரிய பதிலை மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கு, புரியலை, இது போன்ற பதிவுகள் நம்ம வந்து பதிவிடலாமா இல்லையான்றதை அடுத்தடுத்த வீடியோவில் அது நமக்கு ஒரு பூஸ்டிங்காக இருக்கும். ஓகே, அடுத்து பாருங்கள். உன்னுடைய அப்படின்னா நம்ம வந்து ஹிந்தியில் துமாரான்னு சொல்லுவோம். ஓகே, உடம்புக்கு அப்படின்னா தபியத்கோ. உடம்பு அப்படின்றத விட அதாவது இது வந்து எப்படின்னு சொல்கிறதுனா உடல்நிலை, ஹெல்த் கண்டிஷன், அதை தான் நம்ம சொல்கிறோம் உடல்நிலை. அப்போ உடல்நிலை வந்து தபியத், தபியத்கோனா உடம்புக்கு. அதே வெறும் உடல் மட்டும் வச்சுக்கோங்களேன், பாடினா அதுக்கு ஹிந்தியில் சரீர். ஓகே, இது வந்து உடம்புக்கு, அதாவது ஹெல்த் கண்டிஷனுக்கு அப்படின்றது. ஓகே, அப்போ உடம்புக்குன்றதை தபியத்கோன்னு சொல்கிறது. என்னென்னா கியான்னு சொல்லுவோம். ஆச்சுன்னா ஹுவா அப்படின்னு சொல்கிறது. ஹுவானா இப்போ இங்கிலீஷில் வந்து HUAன்னு சொல்லுவாங்க. ஓகே, அதாவது ஹுவா அப்படின்றது. ஓகே, இப்போ உன்னுடைய உடம்புக்கு என்ன ஆச்சுன்னா துமாரா தபியத்கோ கியா ஹுவா அப்படின்னு அர்த்தம். உடம்புக்கு என்னாச்சு? இப்போ நார்மலாகவே ஒருத்தனை பார்த்து உனக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்போம்ல, தும்கோ கியா ஹுவா. கியா ஹுவானா என்ன அர்த்தம்? என்ன ஆச்சு. கியா ஹுவா அப்படின்னா என்ன ஆச்சு. இங்கிலீஷில் what happened அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் கியா ஹுவா அப்படின்னு அர்த்தம். அப்போ உடம்புக்கு என்னாச்சுன்னா தபியத்கோ கியா ஹுவா அப்படின்னு அர்த்தம். உடம்புக்கு என்னாச்சு, அப்போ உன்னுடைய உடம்புக்கு என்னாச்சுன்னா துமாரா தபியத்கோ கியா ஹுவா. பார்த்தீங்களா எவ்வளோ எளிதாக வந்து இருக்குது. அடுத்தது பாருங்கள், அதே நீங்கள் அப்படின்னு நம்ம வந்து ஹிந்தியில் அதுக்கு எப்படி சொல்லலாம்னா ஆப் அப்படின்னு அர்த்தம். மரியாதையாக நீங்கள், உங்கள் அப்படின்றத ஆப் அப்படின்னு சொல்லணும். ரவியை ரவிக்கோ, ரவிக்கோ. இப்போ ரவினா ரவி பேர், ஐ சவுண்ட் வந்திருக்கு, ரவியை அப்படின்னு அர்த்தம். ரவிக்கோ அப்படின்னு அர்த்தம். தொந்தரவுனா பரேஷான் அப்படின்னு அர்த்தம். பிரச்சனை, தொந்தரவு, இந்த மாதிரிலாம் பரேஷான் அதுக்கு ஹிந்தியில் சொல்லுவோம். செய்யாதீங்கன்னா மத் கீஜியன்னு சொல்லணும். செய்யுங்கள்னா கீஜியன்னு சொல்லணும். செய்யாதீங்கன்னா மத் கீஜியன்னு சொல்லணும். அப்போ நீங்கள் சொல்லலாம், அப்போ கரோனா தானே செய்யாதானே கீஜியன்னா கரோன்றது மரியாதை கம்மி, ரெஸ்பெக்ட் கம்மி, செய்யின்னு அர்த்தம். இது வந்து செய்யுங்கள், அப்போ அதுக்கு ஹிந்தியில் கீஜியே சொல்லணும். செய்யுங்கள்னா கீஜியே சொல்கிறீங்க, செய்யாதீங்கன்னா மத் கீஜியே அப்படின்னு சொல்லணும். அப்போ நீங்கள் ரவியை தொந்தரவு செய்யாதீங்கன்னா ஆப்னா நீங்கள், ரவியைனா ரவிக்கோ, தொந்தரவுனா பரேஷான், செய்யாதீங்கன்னா மத் கீஜியே. ஆப் ரவிக்கோ பரேஷான் மத் கீஜியே அப்படின்னா நீங்கள் ரவியை தொந்தரவு செய்யாதீங்க அப்படின்னு அர்த்தம். இதே வந்து நீ ரவியை தொந்தரவு வந்து செய்யாத அப்படின்னா நீங்கள் ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமாண்டில் வந்து பதிவு வந்து செய்யணும். இது வந்து கொஸ்டின் நம்பர் 1. அதாவது நீங்கள் ரவியை தொந்தரவு செய்யாதீங்கன்னா நான் இந்த வீடியோலேயே சொல்லிட்டேன். அப்போ நீ ரவியை தொந்தரவு செய்யாதனாலும் நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. இது வந்து கொஸ்டின் நம்பர் 1. அப்புறம் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரெண்டாவது கொஸ்டினும் நான் உங்களுக்கு வந்து கேட்பேன். அடுத்து பாருங்கள், உங்களுக்கு, உங்களுக்குனா ஆப்கோ, ஆப்கோனா உங்களுக்கு. அதிகம் அப்படின்னா ஜாதா. ஓகே, ஜாதானா அதிகம். ஓகே, ஜாதானா அதிகம். பலன், பலன்னா ஃபைதா. இப்போ சொல்லுவோம்ல பெனிஃபிட் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம்ல, அதுதான் பலன் அப்படின்னா ஃபைதா அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு அதிக பலன்னு அர்த்தம் ஆப்கோ ஜாதா ஃபைதா. கிடைக்கும் அப்படின்னா மிலேகா, அதான் இனிமேல் கிடைக்கிறது, புரியுதா உங்களுக்கு? மிலேகா அப்படின்னா கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு அதிகம் பலன் கிடைக்கும்னா உங்களுக்குன்றத ஆப்கோ அப்படின்னு சொல்கிறோம், அதிகம்னா ஜாதான்னு சொல்கிறோம், பலன்னா ஃபைதான்னு சொல்கிறோம், கிடைக்கும் அப்படின்னா மிலேகா அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆப்கோ ஜாதா ஃபைதா மிலேகா. அப்போ உங்களுக்குனால ஆப்கோ அப்படின்னு போட்டோம். அப்போ உனக்குன்னா தும்கோ அப்படின்னு போடணும். ஓகே, தும்கோ. அதே வந்து எனக்குன்னா மேராக்கோ சொல்லலாம், இல்லை முஜே கூட சொல்லலாம். முஜே சாதா ஃபைதா மிலேகா கூட சொல்லலாம். ஓகே, முஜே ஜாதா ஃபைதா மிலேகா கூட சொல்லலாம். ஓகே, அடுத்து பாருங்களேன், இது வந்து சூப்பர் சென்டென்ஸு. இதை நல்லா கவனிங்க. ரொம்ப வந்து ரொம்ப சுச்சுவேஷன் இதை பயன்படுத்துவோம். இப்போ நீ அப்படின்னா ஹிந்தியில் தும் அப்படி சொல்லுவோம். இங்கே அப்படின்னா இதர் சொல்லலாம். இதர், இதர்னா இங்கே, அங்கேனா உதர் சொல்லுவோம்ல. அடுத்து பாருங்கள், வந்து அப்படின்னா ஆக்கர், இல்லைன்னா ஆக்கேன்னு சொல்லணும். வந்துன்னா ஆக்கர். என்னைய, என்னையனா முஜே, முஜேனா என்னைய. உடனடியாக அப்படின்னா துரந்த், துரந்த்னா உடனடியாக. சந்தி அப்படின்னா மிலு, மிலு. அப்போ நீ இங்கே வந்து என்னை உடனடியாக சந்தி அப்படின்னா நீனா ஹிந்தியில் தும் சொல்லிடுறோம், இங்கேனா இதர் சொல்கிறோம், வந்துன்னா ஆக்கர் இல்லை ஆக்கே சொல்கிறோம், என்னைனா முஜே சொல்கிறீங்க, உடனடியாகனா துரந்த் சொல்கிறீங்க, மிலோன்னா என்ன அர்த்தம் தமிழில்? அதுக்கு சந்தின்னு அர்த்தம். அப்போ தும் இதர் ஆக்கர் முஜே துரந்த் மிலோ. அப்போ நீ இங்கே வந்து என்னைய சந்தி. அப்போ நீ அங்கே போய் ராஜாவை சந்தின்னா எப்படி சொல்லுவீங்க? தும் உதர் ஜாக்கே ராஜாக்கு மிலு அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ ஒரு சென்டென்ஸ் மட்டுமே தெரிஞ்சால் அதை மட்டும் நீங்கள் மனப்பாடம் பண்ணக்கூடாது. அந்த சென்டென்ஸை வச்சு பல சென்டென்ஸை வந்து நீங்கள் வந்து மேக் பண்ண தெரியணும். அதுதான் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையும் கவனமாக கவனித்து இருந்தால் இந்த கேள்விக்கு ஓகே உங்களுடைய பதிலை மறக்காமல் கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். ஏற்கனவே வந்து ஃபஸ்ட்டு கொஷின் ஒரு கொஷின் கேட்டுட்டேன், வீடியோ இடையிலே இருக்கும். ரெண்டாவது கொஷின் இதில் டிஸ்பிளே ஆகிற கொஷின். ஓகே, அதாவது உன்னிடமிருந்து நல்ல பழக்கத்தை விடாத அப்படின்றது ரெண்டாவது கொஷின். இந்த ரெண்டு கொஷினுக்கும் ஆன்சரை கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. உங்களுடைய பதிலை பொறுத்து தான் இந்த வீடியோவை உங்களுக்கு புரிஞ்சிருக்கா புரியலன்றது எனக்கு ஒரு பூஸ்டிங்காக இருக்கும். நன்றி.